விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் ஒன்றியத்துலேருந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடைய ஐயாவுடைய கேப்டனுடைய கோயிலுக்கு வந்திருக்கிறேன். ஒரு புது கார் ஒன்று எடுத்தேன். அது வந்து ஐயாவுடைய கோயிலில் படித்து அதுக்கப்புறம் தான் அது வந்து நம்பர் பிளேட்டே இன்னும் வாங்கலை. அதனால் ஐயாவுடைய கோயிலுக்கு வந்து படைச்சிட்டேன். எங்கள் ஃபேமிலியோட ஐயாவுக்கு வந்து நாங்கள் படைக்கணும்னு ரொம்ப நாளாக வேண்டுதல். அது புது வண்டி எடுத்து தான் அங்கே வந்து படைக்கணும்னு இன்றைக்கி வந்து எங்களை ஐயா மனசார கூட்டுக்கிறாரு. அதனால் வந்து கழக பொதுச் செயலாளர் எங்களுடைய அந்நியார் அவங்க கையால் சாவியை வாங்கி, ரெண்டாவது வந்து ஐயாவுடைய அந்த பாதத்தில் வந்து நாங்கள் அந்த ஆர்சி புக்கை வச்சு அதை படைச்சி இதுக்கு மேலே நாங்கள் வந்து அந்த வண்டியை பயணம் செலுத்த வேண்டும். இதை ஐயாவுக்கு வந்து பத்ம ஸ்ரீ விருது கொடுத்தது தமிழ்நாட்டுக்கு இல்லை, ஒட்டுமொத்த இந்திய தமிழ் வாழும் மக்களுக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. எங்களை விட்டு ஐயா மறந்து இருந்தாலும் எங்களுடைய மனசில் அவர் தான் இருக்கிறாரு. எங்களுடைய அந்நியார் பொதுச் செயலாளர் அதை வழிநடத்துவார்கள். அவருக்கு பின்னாடி நாங்கள் எல்லாருமே பயணம் செலுத்துவோம் என்று எங்கள் மனசார மனசார வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தெய்வத்தை யாரும் நேர்ல பார்த்ததுடா. அந்த மனுஷனா பிறந்து மக்கள் மனசுல தெய்வமா வாழ்ந்த அந்த வாசுதேவர் ஐயா வந்தா இடி இடிக்கிற வானம் கூட ஒரு நிமிஷம் நின்று போகும். காத்து கூட அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடும். சுத்தமான மழை துளி கூட மண்ணில் விழுந்தா கலங்கிடும். ஆனா வாசுதேவராயர் வாழ்ந்த மண்ணில் விழுந்த யாரும் எப்பவும் எதுக்கு கண் கலங்குறது? நீதி கேட்டு மண்டிரவங்களை தான் நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனா நீதி, நேர்மை, தர்ம, நியாயம் எல்லாம் வாசுதேவராயர் காலில் விழுந்து மண்டிடுடா.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும். என்றும் மூடாத கோவில் முன்வாச கதவு எப்போதும் திறந்திருக்கும். அந்த வெட்டருவா மீசைக்குத்தான் எட்டூரும் பணிஞ்சிருக்கும். அவ தொட்டு தந்த நெல்லு மணி முப்போகம் விளைஞ்சிருக்கும்.
வைகையாருந்தான் கடலை பார்க்கல, வாசுதேவர் மனம் கடலாச்சு.
எங்க வாசுதேவர் மனம் கடலாச்சு.
வாய்க்க வெள்ளத்தில் நாங்க மூழ்கல, வாசுதேவர் கைப்படகாச்சு.
எங்க வாசுதேவர் கைப்படகாச்சு.
கோவிலுக்குள்ள தெய்வம் இருக்கு, தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
தேடி வந்த தெய்வம் இங்க இருக்கு.
வீட்டுக்கு வீடு எரியுதுங்க, வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு.
வாசுதேவர் ஏற்றிய ஒளி விளக்கு.
எங்க உசுரெல்லாம் ஊடுருவோம் உன்னோட புன் சிரிப்பு. எங்க மனசாளும் மன்னனுக்கு மத்தாப்பு வரவேற்பு. எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல. வில்லு வண்டியில் போகும் இடுக்குல வீரம் விளையுது கழனியில.
கேட்டு பாருங்க வெடலைகளை.
பார்வை ஒண்ணுதான் வார்த்தை ஒண்ணுதான் பைசல் செய்யுது வழக்குகளை.
எங்க கோர்ட்டு கேஸ்ன்னு கவலை இல்ல.
சுற்றி எரியும் எந்த நெருப்பும் தொட்டதுண்டு உன்னை சுட்டதில்ல.
தொட்டதுண்டு உன்னை சுட்டதில்ல.
சத்தியத்தையும் தருமத்தையும் காத்திருக்கும் எங்க தருமதொர.
கட்டுக்குள்ள இருப்போம் கவலையில.
இங்க நடமாடும் சூரியனை கும்பிட்டு பொங்க வைப்போம். எங்க பசி தீர்த்த தருமனுக்கு பல்லாக்கு தூக்கி நிப்போம். எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல,
அந்த ஆகாயம் போல எண்ணாம கொடுக்கும் பொன்னான மனசு இருக்கும்.
என்று மூடாத கோயில் முன் வாசல் கதவு எப்போதும் திறந்திருக்கும்.
அந்த வெட்டருவா.